திரு ப்ரியன், உங்களிடமிருந்து ஏன் இந்த சர்ச்சைகள் இப்படி?
திருப்பதி லட்டு சர்ச்சை வந்து நிச்சயமாக எதிர்பாராத ஒரு சூழலில் வந்திருக்கிறத நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக அதாவது சந்திரபாபு நாயுடு வந்து லட்டோட ஸ்டாண்டர்டு அல்லது திருப்பதியில் சில விஷயங்கள்லாம் வந்து முறைப்படுத்தணும், சரி பண்ணணும் அப்படின்னு ஒரு அங்கே போய் விசிட் பண்ணிவிட்டு சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு லட்டை வந்து லட்டுக்கு நெய்யை வந்து சோதனை பண்ணியிருக்காங்க. ஜூலை மாதம் NDDB national dairy development போர்டோட லெபார்ட்டரியில் பண்ணியிருக்காங்க. அதில் பண்ணதில் தான் இந்த இது தெரிஞ்சிருக்கு ஆக்சுவலாக. ஸோ இது தெரிஞ்சதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய ஒரு சலசலப்பு, ஒரு பெரிய ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கிறத பார்க்குறோம். ஏன்னா வந்து அது நெய்வேத்தியம், சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அந்த பிரசாதத்தை நீங்கள் விநியோகிக்கிற மாதிரி தான் பக்தர்கள் அதை அப்படி தான் நினைக்கிறாங்க ஆக்சுவலாக. ஸோ சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுற லட்லேயே கலப்படமா, அதுவும் விலங்கோட இந்த கொழுப்பு சத்தெல்லாம் அதில் இருக்குன்னா அது வந்து அது அடல்ட்ரேஷன்றது ஒரு விட்டுட்டு ஒரு புனிதமாக பார்க்குற ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, உணர்வு சம்மந்தப்பட்டது.
ஒரு உணர்வு சம்பந்தப்பட்டதாகவும்
அதனால் வந்து அது வந்து நிச்சயமாக வந்து பக்தர்கள் மனசை வந்து புண்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்மளுடைய கேள்வி என்னென்னா வந்து YSR Jaganmohan Reddy சொல்கிறது என்னென்னா, நாங்கள் 2014க்கு அப்புறம் எந்த ப்ரொசீஜரையும் மாற்றலை. சுப்பாரெட்டின்னு ஒருத்தர் டிடிடி சேர்மனாக இருந்தார். அவர் சொல்கிறதுல நாங்கள் எந்த ப்ரொசீஜரையும் மாற்றலை, எந்த ப்ரொசீஜர் 2014லேருந்து 19 வரையும் இருந்ததோ அதே ப்ரொசீஜர் தான் நாங்கள் கண்டினியூ பண்ணினோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இவங்க வந்து இல்லை இல்லை ஏதோ டெண்டர் கொடுக்குறதுல வந்து போன ஆட்சியில் வந்து முறைகேடுகள் நடந்திருக்கு, ஒரு நாளைக்கு 50,000 கிலோகிராம் நெய் யூஸ் பண்ணுறாங்க. அதுவும் ரெண்டாவது அவங்க வாங்கின விலையை பார்த்தீங்கன்னா வந்து நார்மலாக மார்க்கெட்டில் ஒரு கிலோ 800 ரூபா அந்த மாதிரி போயிட்டுருக்கு. லார்ஜ் குவான்டிட்டி சப்ளை பண்ணும்போது கொஞ்சம் விலை குறைச்சி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அதுக்குன்னு 320 ரூபாய்க்கெலாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்போ எப்படி 320 ரூபாய்க்கு ஒரு ஃபேர்ம் வந்து திண்டுக்கல்லில் இருக்கிற ஃபேர்ம் வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி 4 ஃபேர்ம், 5 மொத்தம் 5 ஃபேர்ம் இருக்குது.
ஒரு 5-6 நிறுவனங்கள்ட்ட வாங்குறாங்க.
ஸோ அந்த 5 ஃபேர்மில் ஒரு ஃபேர்ம் கொடுத்த நெய் தான் வந்து 10 டேங்கர் அனுப்பிச்சாங்க, 4 டேங்கர் வந்து சப்ஸ்டாண்டர்டாக இருக்குது, இந்த மாதிரி அல்ட்ரேட்டராக இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த ஃபேர்ம் என்ன சொல்லுது, நாங்கள் டெஸ்ட் பண்ணி அனுப்பிச்சோம், எங்களுக்கு எந்த விதமான இதுவும் தெரியல, நீங்கள் உங்கள்கிட்டேருந்தே எங்களுக்கு எதுவும் வரல அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
அவங்க ஒரு தனியார் ஆய்வகத்தில் ஆய்வு செய்திருக்காங்க, அந்த நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பண்ணையிலேருந்து.
அந்த ப்ரைவேட் ஃபேர்ம்
ஆமாம், அவங்க சொல்லியிருக்காங்க எங்களுக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க.
அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. திருப்பதி தேவஸ்தானத்துலேருந்து எங்களுக்கு எந்த தகவலும் இல்லைன்னு வேறு சொல்கிறாங்க. இன்றைக்கி காலையில் பேப்பர் படி பார்த்தீங்கன்னா எதுவும் தகவலும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க இது மாதிரி சொல்கிறாங்க சப்ளை பண்ணவங்க. மீதி 4 ஃபார்ம் சப்ளை பண்ணது அதை டெஸ்ட் பண்ணாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆக்சுவலாக வந்து அது உண்மையிலே எப்படி இருந்துன்னு தெரியாது. ஸோ இந்த விஷயம் வந்து நாடு முழுக்க இருக்கிற அந்த திருப்பதி பக்தர்களை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து உணர்வுபூர்வமாக அஃபெக்ட் பண்ணியிருக்குன்றதில் மறுக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கு யார் பொறுப்பு அப்படின்றத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. இதே டிடிடி அஃபிஷியல்ஸ் தான் டெண்டர்லாம் கால்ஃபார் பண்ணியிருப்பாங்க. இல்லை இதுக்கு மேலே அப்போ ஆட்சியில் இருந்த ஒய்எஸ்ஆர் அவங்க ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்களா இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஸோ டீட்டெயில்டு இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறம் தான் வந்து எக்ஸாக்டாக சொல்ல முடியும். ஒரு நாளைக்கு 2 லட்சம் லட்டு பண்ணுறாங்க.
அந்த சுப்பாரெட்டியே நீதிமன்றத்தை நாடி இருக்கார்.
50 அவரே போயிருக்காரு, அவரே அவதூறு வழக்கு போடுவேன் சந்திரபாபு நாயுடு மேலேன்னு சொல்லியிருக்காரு.
சிபிஐ விசாரணை வரைக்கும் அவரே கேட்கிறார்.
ஸோ எங்கிட்ட என் கை சுத்தமாக இருக்குன்னு அவர் சொல்கிறார். ஆக்சுவலாக என் கையில் எந்த நெய்யும் இல்லைன்னு சொல்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் போகிற சுப்ரீம் கோர்ட்லேயோ இல்லை ஆந்திரா பிரதேஷ் ஹைகோர்ட்லேயோ அது என்ன மாதிரியான முடிவுகள் வரும்னு சொல்ல முடியாது. பட் இந்த விஷயம் சர்ச்சை இப்போ ஏன் வருது, இந்த ஹரியானா எலெக்ஷன்ஸ்லாம் நடக்கும்போது ஏன் வருதுன்ற ஒரு கேள்வியும் வருது ஆக்சுவலாக. அது
அதுவும் வருது. ஜெகன்மோகன் ரெட்டியும் முன்னாள் முதலமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவங்க ஆட்சிக்கு வந்து 100 நாள் ஆச்சு, மக்களுக்கு எதுவும் செய்யலை, ஆனால் மக்களுடைய கவனத்தை திசை திருப்புறதுக்காக இப்படி ஒரு கருத்தை சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்காருன்னு குற்றம் சாட்டியிருக்காரு.
எஸ்பெஷலி இப்போ வந்த ஃப்ளட்ஸுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு பைசா கொடுக்கல தெரியும். எவ்வளோ பெரிய ஃப்ளட்ஸ் வந்தது ஆந்திராவில், ஒரு பைசா கொடுக்கல சார். அங்கே மக்கள் கொந்தளிச்சு போய் கிடக்காங்க ஆக்சுவலாக. அப்போ இந்த மாதிரி திருப்பதி விஷயத்தை வந்து டைவர்ட் பண்ணுறாங்களான்னு ஒரு விஷயம் வருது ஆக்சுவலாக. ஒரு பக்கம் பிஜேபிக்கு இது வந்து இந்த விஷயத்தை வச்சு ஏதாவது பாலிடிக்ஸ் பண்ண முடியுமா, லட்டு மாதிரி இருக்க கிடச்சிருக்க விஷயம் இதை வச்சு ஏதாவது பண்ண முடியுமான்னு அவங்க ட்ரை பண்ணலாம். இந்துக்களோட சென்டிமெண்ட் அது ஒய்எஸ்ஆர் வந்து ஒய்எஸ்ஆருக்கு ஒரு முத்திரை குத்திருக்காங்க, அவர் கிறிஸ்டியன் அவர், அதனால் அவர் வந்து அங்கே ஏற்கனவே லேண்டை விற்றுட்டாரு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அவர் பிரசாதம் லட்டு கொடுத்தா சாப்பிட மாட்டார், அவங்க ஃபேமிலி கிறிஸ்டியன் ஃபேமிலி. ஆனால் இந்த சுப்பா ரெட்டி வந்து கிறிஸ்டியனாக இல்லையான்னு தெரியாது. டிடி சேர்மன் அவங்க சொந்தக்காரர் தான்.
41 முறை அவர் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டு போயிருக்காருன்னு சொல்றாங்க
அதாங்க அவர் வந்து அவரை பற்றி ரெண்டு விதமான கருத்து இருக்குது. அவர் வந்து ஸ்டான்ச் ஹிந்துவாக இருந்திருக்கார். யார்? சுப்பாரெட்டி TTD chairman.
சுப்பாரெட்டி.
அவர் வந்து இவரோட ஜெகன்மோகனோட அம்மாவோட பிரதர், மாமா தான், சொந்த மாமா தான். பட் அவர் வந்து ஒரு குடும்பத்திலேயே கிறிஸ்டியனாக இருக்கிறது ஹிந்துவாக இருக்கிறதெல்லாம் சகஜம்தான். நாகர்கோயிலெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், அந்த மாதிரி நிறைய திருநெல்வேலியிலலாம். அது மாதிரி அவர் வந்து ஓங்கோல் எம்பியாக இருந்திருக்காரு, ஸ்ட்ராங் ஹிந்துவாக இருந்திருக்காரு. ஹிந்துஸில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க அக்னிஹோத்திரம்லாம் பண்ணுவாங்க, டெய்லி காத்தால அக்னி வளர்த்து அதெல்லாம் பண்ணக்கூடியவர் அவர். அவ்வளோ ஸ்ட்ராங் ஹிந்துன்னு ஒரு தரப்பு சொல்லுது. இன்னொரு தரப்பு இல்லை இல்லை அவர் கிறிஸ்டியன் இதுதான் ஃபாலோ பண்ணாருன்னு இன்னொரு தரப்பு சொல்லுது. பிஜேபி தரப்புலேருந்து சோஷியல் மீடியாவில் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. இது உண்மைன்றது தெரியும் இனிமே தான்.
சரி, அங்கே கடந்து அப்படியே தமிழ்நாட்டுக்கு வாங்கலாம். ஏன் பஞ்சாமிர்த சர்ச்சையை எப்படி?
இல்லை, அதான் அந்த விஷயத்தில் லட்டு விஷயத்தில் டீட்டெயில்டு இன்வெஸ்டிகேஷன் வந்து ஒய்எஸ்ஆர் மேலே பழி போடுறதுக்கான விஷயங்களா, இல்லை உண்மையிலேயே லட்டில் வந்து இந்த மாதிரியான விலங்கு இது கலந்துருந்ததுக்கு யார் காரணம், எந்த அதிகாரிகள் காரணம், டெண்டர் ப்ராசஸில் யாராவது இதில் ஆதாயம் அடைஞ்சாங்களா, அவங்களெல்லாம் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி தண்டிக்க வேண்டிய பொறுப்பு வந்து இருக்குது. இப்போ இந்த விஷயத்தை சந்திரபாபு நாயுடு கிளப்பினதுக்கு காரணம் அவர் கவர்மெண்ட்டுடைய ஃபெயிலியரை வந்து திசை திருப்புறாரா, ஃப்ளட்ஸ்லாம் வந்ததுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இதுவரையும் ஒரு பைசா கொடுக்கலன்றது உண்மை, அதெல்லாம் திசை திருப்புறாரான்ற ஒரு விஷயம் இருக்குது. பஞ்சாமிரத கேஸ் என்னென்னா, திண்டுக்கல்லில் சப்ளை பண்ண அந்த நெய் திருப்பதிக்கு பண்ண அதே திண்டுக்கல்ல என்ன பழனிக்கு சப்ளை ஆகுதுன்னு ஒரு பேச்சு வந்தவுடனே இந்த ஃபார்ம் தான் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டாங்க. இதை வச்சு வினோத் பி செல்வம் வந்து ஒரு ட்வீட் போட்டார். அவர் பாஜக அவர் ட்வீட்டு போட்டார். அது இல்லைங்க, திண்டுக்கல்லில் இருக்கிற ஆமீன்லேருந்து தான் அது சப்ளை பண்ணுறாங்கன்னு அவர் சேகர் பாபு ஒரு இது இஷ்யூ பண்ணிவிட்டு அவர் மேலே குற்ற நடவடிக்கை எடுப்போம், அறநிலையத்துறை புகார் கொடுத்துருக்காங்க.
ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் BJP, அதான் நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி ஏதாவது விஷயம் வந்து ஆரம்பிப்பாங்கன்ட்டு அவங்களுக்கு இதெல்லாம் வந்து சௌரியமான ஒரு விஷயங்கள். ஆனால் இதில் உண்மை இல்லைன்ட்டு சேகர்பாபு கிளியர் பண்ணிட்டாரு. ஸோ இதில் வந்து ஏதோ ஒரு பாலிடிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தாங்க. அப்படி தான் அந்த அரியலூர் பொண்ணு மத மாற்றம் அது இதுன்னாங்க. கடைசியில் சிபிஐ என்ன சொல்லிட்டான், மத மாற்றமே அதில் இல்லைன்ட்டாங்க கடைசியில். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்தால் ஏதோ ஒன்று பண்ணலான்னு தான் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. இதில் வந்து அந்த மாதிரியான திருப்பதி லட்டு மாதிரியான விஷயங்கள் இதில் இல்லை.
பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனுமே நீங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பழனி பஞ்சாமிர்தத்தினுடைய தரம் குறித்து இன்னும் உறுதிப்படுத்துங்க, நீங்கள் சொல்கிறது வந்து எங்களுக்கு முழுமையாக ஏற்றுக்கிற தகவல் இல்லை, அமைச்சர் கொடுத்த விளக்கம் கூட ஏற்கும்படியாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
தமிழிசை என்ன தகுதியில் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க? பாஜக என்ன பொறுப்பில் இருக்காங்க அவங்க? டெய்லி மைக்கை பிடிச்சி பேசிகிட்டு இருக்காங்களே, என்ன பொறுப்பில் இருக்காங்க? இன்றைக்கி ஒரு மீட்டிங் நடந்திருக்கு, நிர்மலா சீதாராமன் தலைமையில் ஒரு மீட்டிங் நடந்திருக்கு, அது கூட அவங்கள கூப்பிடல.
தமிழ்நாட்டினுடைய பிரஜையாக ஒரு பக்தையாக கூட கேட்கலாம்ல, அதை
அவங்க தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக பிரமுகர்கள்லாம் கலந்துட்டு இருக்காங்க. டெய்லி ஏதோ ஒரு மைக்கை பார்த்தோன்னே ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருக்காங்களே.
எல்லாருமே போலே
பழனி பஞ்சாமிர்தம் தர வேணும்னா நீங்கள் பழனிக்கு போனீங்கன்னா நீங்களே அதை உணரலாமே என்ன தரம் இருக்குன்ட்டு. அவர் தான் சொல்லிட்டாரு சேகர் பாபு, ஆவினோட தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு. வினோத் பி செல்வன் தவறான ஒரு ட்விட்டு போட்டார். திருப்பி நான் உறுதிப்படுத்த வேண்டியது, நீங்களே பழனிக்கு போங்க, பஞ்சாமிர்தத்தை சாப்பிட்டு பாருங்கள், தரத்தில் ஏதாவது வித்தியாசம் தான் நீங்கள் சொல்லுங்கள், இல்லை உங்களுக்கு ஏதாவது தகவல் கிடைச்சா அது சொல்லுங்கள். அதை விட்டுட்டு உறுதிப்படுத்தணும்னா என்ன உறுதிப்படுத்துறது? நம்ம தான் பக்தர்கள் தான் அதை உறுதிப்படுத்தணும். மிந்தி இருந்த டேஸ்ட் இப்போ இருக்கா இல்லையான்றதை, இல்லை அவங்க எங்கே வாங்குறாங்கன்னு ஆர்டிஐயில் கேள்வி கேளுங்க, அவங்க பதில் சொல்லுவாங்க.
பேசலாம். சரி,
போகிற போக்கில் நீங்கள் ஏதாவது சொல்லிட்டு போனீங்கன்னா என்னங்க அர்த்தம்?
அப்படி அதாவது இவங்க சொல்கிற குற்றச்சாட்டு என்பது பழனியை பொறுத்த வரைக்கும் இது வந்து சந்தேகத்தை தான் நாங்கள் வினாவா எழுப்புறோம் தவிர குற்றச்சாட்டுலாம் அது நாங்கள் முன்வைக்கலங்கிறாங்க.
சேகர் ரெட்டி யார் சார் அறங்காவலர் ஆக்குனது? சம்மந்தம் இல்லாம பேசுறீங்க.
Correct sir. அதாவது பக்கத்து மாநிலத்தில் ஒரு விஷயம் நடக்குது,
உரிமை வந்து அவங்களுக்கு இருக்கும்னா.
முருகானந்தம் இருங்க.
பக்கத்து மாநிலத்தில் ஒரு விஷயம் நடக்குது. ஆனால் இதுலேருந்து சில விஷயங்கள்லாம் தெளிவாது பாருங்கள். அதே இந்த இன்றைக்கி இருக்கிற டிடிடியோட சீஃப் என்ன சொல்கிறாரு, ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் நந்தினிட்டேருந்து வாங்கினோம், கர்நாடகா அரசு நிறுவனம் நந்தினிட்டே வாங்கினோம். அவங்க வந்து குறைந்த விலைக்கு சப்ளை பண்ண முடியாது, நெய்யை நிறுத்திட்டாங்க, நாங்கள் இது மாதிரி முடியாது நிறுத்திட்டாங்க. அப்போ அரசாங்கத்தோட அந்த நிறுவனத்துலேருந்து வாங்குறதுல, கவர்மெண்ட் அந்த டிடிடி அதிகாரிகள் வாங்குறதுல பல பிரச்சனைகள் இருக்கும். என்னென்னா கமிஷன் கிடைக்காது. அரசாங்க நிறுவனம் கமிஷன் கொடுக்காது, உங்களுக்கு குவாலிட்டியை கொடுப்பாங்க, கமிஷன் கொடுக்க முடியாது. அப்போ அவங்களே நந்தினியை நிறுத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு கமிஷன் கொடுத்து எங்களுக்கு தாங்க முடியல. அப்புறம் தான் ப்ரைவேட்டுக்கு போகிறாங்க அவங்க ஆக்சுவலாக. ஸோ திருப்பதியை பொறுத்த மட்டும் பல விதங்களில் இந்த டிடிடி நிர்வாகத்தில் இன்றைக்கி ஏதோ ஜெகன்மோகன் ரெட்டி காலத்தில் தான் ஊழல் நடக்குதுன்னு இல்லை. 2018 அந்த தலைமை பட்டாச்சாரியார் இருக்கார்ல, அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, ஒரு பெரிய பேட்டி. பல நகைகளை காணும்னு சொல்கிறாரு, பல ஊழல்களை பற்றி சொல்கிறாரு. தெலுங்கு தேச ஆட்சியிலே சொல்கிறார் 2018 பல ஊழல்களை பற்றி சொல்கிறார், நகையை காணுன்றார் சார். முக்கியமாக வைரம்லாம்
இல்லை, இப்போ இந்த விவகாரத்திலேயே ஊழியர் சங்கத்தினர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, மறுத்திருக்காங்க. இதற்கு சுப்பாரெட்டிக்கு முன்னாடி இருந்த கருணாரெட்டின்னு இருந்திருக்காரு, அவர் தேவஸ்வம் போர்டுடைய அறங்காவலர் குழு தலைவர், அவருமே இதை மறுத்திருக்காரு. இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லைன்னு இருக்காரு.
இல்லை தான் சார், இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா, திருப்பதியில் பல விஷயங்களில் ஊழல் நடக்கிறதுன்றது உண்மை. அதை வந்து சிபிஐ என்கொயரி அந்த தலைமை பட்டாச்சாரியரே கேட்டார், சிபிஐ என்கொயரி வைங்கன்ட்டு. இதுவரையும் சிபிஐ என்கொயரி வைக்கல. அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் நான் என்ன சொல்ல வரேன்னா, திருப்பதியில் இந்த மாதிரி விஷயங்கள், கான்ட்ராக்ட் இந்த மாதிரி விஷயங்கள், துட்டடிக்கிற விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. மக்கள் நம்பிக்கையோடு அந்த அந்த புண்ணிய ஸ்தலத்துக்கு போகிறாங்க, அங்கே வந்து சாமியை கும்பிட்றாங்க, ஒரு பக்தி உணர்வோடு அந்த லட்டை வாங்கிட்டு வராங்க. அப்படின்ற போது அந்த லட்டில் வந்து நீங்கள் மாட்டு கொழுப்பு கலந்துருக்கு அப்படின்னா அது ஒரு பக்தனுடைய மனசை கண்டிப்பாக ஊன் பண்ணுற விஷயந்தான். சார் சொல்கிற மாதிரி இந்த வைகானசம் அந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தான் அங்கே வந்து லட்டு பண்ணுறாங்க. வைஷ்ணவர்கள்லாம் அவங்க ஐயங்காராக இருக்கணும் லட்டு பண்ணுறவங்க, அதுதான் தவிர.
அதற்கு ஒரு நேர்முக தேர்வெல்லாம் வச்சு நிறைய படிநிலைகளை கடந்து தான் தேர்வே செய்கிறாங்க, நியமனமே பண்ணுறாங்க.
ஆமாம், இல்லை அதில் வந்து ஜாதியில் வைணவராக இருக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அது வைகானசம்னு ஒரு விஷயம் சொன்னார், அது ஜாதி கிடையாது, அது ஆகம விதியில் ஒரு விஷயம். அது ஆக்சுவலாக எல்லா பெருமாள் கோயிலையும் ரெண்டு விதமான ஆகமம் இருக்கும். ஒன்று வந்து வைகானசம், இன்னொன்று வந்து பாஞ்சராத்திரம்னு ஒன்று இருக்குது. திருப்பதி வந்து வைகானசம் ஆகமத்தை பின்பற்றுறாங்க. ஸோ அதில் வந்து அதுக்கும் இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கெல்லாம் ஒன்றும் சம்மந்தம் கிடையாது. ஸோ அதனால் திருப்பதியில் பொதுவாகவே ஊழல் நடக்குதுன்ற விஷயங்களை இது எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கு மறுபடியும்.
சரி,
அதனால் வந்து இந்த வெறும் நெய் வாங்கினதில் மட்டும் ஊழல் கிடையாது, திருப்பதியில் பல விதங்களில் ஊழல் நடக்குது.
லட்டுவை கடந்து நிறைய இருக்குங்கிறீங்க.
பெருமாளுடைய முன்னாடியே, பெருமாளுக்கு முன்னாடியே ஊழல் நடந்துட்டு இருக்குன்னா அது தெலுங்கு தேசம் ஆட்சியாக இருந்தாலும் சரி, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தாலும்.
பேசலாம் பேசலாம். நாம் பேசுவதை
ஆனால் இந்த சர்ச்சைன்றது வந்து பாஜகவுக்கு ஏன் பயன்படும்னா, ஒய்எஸ்ஆர் வந்து ஒரு கிறிஸ்டியனாக போயிட்டார், அதுதான் பயன்படும், வேற ஒன்றும் கிடையாது.
சரி, நாம்.